ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. இன்னொரு channel mala shan divine healing. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிரச்சனைகள்லேருந்து சீக்கிரமாக வெளியில் வர்றதுக்கான டிப்ஸு நிறையா இருக்கும். நீங்கள் வந்து சேனல் மட்டும் நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். நம்மளால் முடிஞ்ச உதவி அவங்களுக்கு பண்ணுவோம். எப்போ பிரச்சனைன்னு வந்தாலும் இதில் பார்த்தா அவங்க பிரச்சனை எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு இருக்கும். ஏன்னா அத்தனைக்கும் நான் டிப்ஸ் கொடுத்துருக்கேன். ஈஸியாக வந்துடலாம் வெளியில். அதை வந்து மனசு ஆறுதலாகவும் இருக்கும் அவங்களுக்கு. அதை பண்ணிகிட்டே வரும்பொழுது அவங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி க்ரியேட் ஆகி மைண்ட் செட் எல்லாமும் நல்லா சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா? நல்ல வழியை காமிக்கும். எல்லா டிப்ஸுமே நல்ல வழியை காமிக்கும். நமக்கு கரெக்டான வழியைக்கு நம்மளை கொண்டு போகும். ஓகேங்களா? இப்போ வந்து நான் வந்து ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். எல்லாருக்குமே என்ன ஆசை இருக்கும்னா, நம்ம திறமையாக இருப்போம். ஆனால் நம்மக்கிட்ட ஏன் வந்து பணம் தங்க மாட்டேங்கிறது, நம்மளால் ஏன் வந்து பணம் சம்பாதிக்க முடியல, நம்மளால் ஏன் வந்து சந்தோஷமாக இருக்க முடியல, பணம் தான் இப்போ சந்தோஷம்னு ஆயிடுது, நம்மளால் ஏன் வந்து பணம் சம்பாதிக்க முடியல, நம்மளால் ஏன் சந்தோஷமாக இருக்க முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு நிறைய யோசனை இருக்குது. இந்த மாதிரியான யோசனைகள் இருக்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னாக்கா, புத பகவானுடைய கடாட்சம் நமக்கு கிடைக்கணும். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, புதன்கிழமை அன்னைக்கு ஒரு பச்சை கலரில் ஒரு பிட்டு துணி எடுத்துக்கோங்க. இவ்வளோ பெருசு போதும், ஒரு சின்னதாக மூட்டை கட்டுறதுக்கு தான். அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, கொஞ்சம் வெந்தயம் பச்சை கற்பூரம் போடுங்க. போட்டுட்டு என்ன பண்ணுங்கன்னா, உங்கள் வீட்டில் வந்து செம்புல தங்கம் வெள்ளி இதில் சின்னதாக ஒரு சின்ன பிட்டு, இது காது திருகாணி இருந்தால் கூட சரி, அதை மஞ்சள் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இந்த இதில் போடுங்க. போட்டுட்டு ஒரு மூட்டை கட்டிடுங்க. கட்டிட்டு கையில் வச்சுட்டு நல்லா வந்து புத பகவானை வேண்டிட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா, உங்களுடைய பணம் வைக்கிற லாக்கரில் இல்லைனாக்கா நகை வைக்கிற இது பணம் நகை எல்லாமே பெருக்கிறதுக்கு தான் இது. ஓகேங்களா? இதை வச்சுடுங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா, அப்படியே வந்து ஒரு 6 மாதம் விட்டுடுங்க. நீங்கள் அதை வந்து தொட வேண்டிய அவசியமே இல்லை, அப்படியே இருக்கட்டும். அது 6 மாதம் கழித்து என்ன பண்ணுங்கன்னாக்கா, உங்களுக்கு நல்ல நிலைமையெல்லாம் முன்னேறிடும். முன்னேறின பிறகு அந்த வெந்தயத்தை எடுத்து ஏதாவது புறாக்களுக்கோ காக்கைக்கோ எதுக்காவது போட்டுருங்க. பச்சை கற்பூரத்தை வந்து ஜஸ்ட்டு ஜிங்கில் போட்டுருங்க. உங்களுடைய இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை திருப்பி வந்து நீங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரியே திருப்பியும் நீங்கள் வந்து வேறு புதுசாக வச்சு கூட நீங்கள் வைக்கலாம். இது வந்து கம்பல்சரி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு பலனை கொடுக்கும். இதனால் வந்து உங்களுக்கு நகையும் பணமும் பெருகிறத வந்து பார்க்கலாம். உங்களுடைய புத்திசாலித்தனமும் இதுவும் வந்து நல்ல வேகமாக வந்து உங்களுக்கு நல்ல வழிகள் எல்லாம் காமிக்கும். பணம் சம்பாதிக்கிற வழியும், உங்களுக்கு பணத்தை ஈர்க்கிற வழி, அதை வந்து சேவ் பண்ணுற வழி எல்லாத்தையுமே இது வந்து உங்களுக்கு வழியை காமிக்கும். இது நீங்கள் பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே இது வந்து உபயோகமாக இருக்கும். எல்லாருக்குமே புதனோட தயவு வந்து தேவை. இது பண்ணி பார்த்து புதகத்தை பகவானை வந்து உங்கள் கையில் பிடிச்சி வச்சுட்டு இதெல்லாம் நீங்கள் தங்க வச்சுக்கோங்க. இது கம்பல்சரி வந்து ரொம்ப பலனளிக்கக்கூடிய ஒரு இது தாந்திரிக் மெத்தடு. இது எல்லாருமே பண்ணலாம். ஈஸியான மெத்தடு. இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஜாதி மத வித்தியாசம்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாருமே இதை பண்ணலாம். ஓகேங்களா? பண்ணி பாருங்கள். இதை தவிர உங்களுக்கு வந்து நான் சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ என்னோடய HERBAL PRODUCTS ஓ வேணும்னாக்கா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9248068899, இன்னொன்று 9542287899. நன்றி, வணக்கம்.